வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு சாதம் டிஃபனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அருமையான மட்டன் குழம்பு பார்க்க போகிறோம். இதுக்கு நாம் வீட்டு மசால் பயன்படுத்த போகிறோம். நான் மட்டனை ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா வெந்துருச்சுங்க. மசாலாக்குரிய பொருட்கள் பார்க்கலாம். இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் நைஸாக அரைச்சிக்கலாம். அடுத்து மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, கல்பாசி, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதெல்லாம் பொடி பண்ணணும். இப்படி மசாலா செய்யும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது பொரியட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி. ஜாரில் பொடி பண்ண வச்சுருக்கிற அந்த பொருட்களை போடலாம். அது கூடயே குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக பொடிச்சிக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை வதங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு மூணு பழங்க, அதையும் சேர்த்து வதக்கலாம். இது வதங்குற நேரத்தில் வேறு தேவையான பொருட்களை அரைச்சிக்கலாம். ஏற்கனவே பொடி பண்ணிட்டாங்க, நைஸாக பொடிச்சிக்கோங்க. சின்ன தக்காளி வந்து ரெண்டு போட்டுக்கலாம். அது கூடயே கொஞ்சம் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சுங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளி கொத்தமல்லி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள். சாதம், டிஃபன் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நாம் இதில் சேர்க்குற முருங்கைக்காய், மட்டன், உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்குங்க. மசால் வதங்கிருச்சு. இப்போது அரைச்சி வச்சுக்கிற மசால் பொடி சேர்த்துக்கலாம். காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தனி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. நாம் இதில் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சேர்க்குறனால காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வைக்கணுங்க. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் சேர்த்து செய்யும்போது மட்டன் வந்து தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா உருளைக்கிழங்கு பதில் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு எல்லாம் சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி சீரக சம்பா சாதம் வடிச்சிருக்கேங்க. நான்வெஜ்ஜோட சீரக சம்பா சூப்பராக இருக்குங்க. முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ அது வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம்.
தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. மசாலில் வந்து அந்த பச்சை வாசனை போகணுங்க, அதனால கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இது வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க மசாலா எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இது கொதிக்கிடுங்க. தேங்காய் அரைக்கலாம். தேங்காய் ஒரு சின்ன கப் அளவுக்கு தயிர் இதையும் சேர்த்து நைஸாக பேஸ்ட் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா சேர்ந்து வந்திருக்குங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பத்து முந்திரி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதை அப்படியே எடுத்து ஏற்கனவே வேக வச்சுருக்கிற அந்த மட்டனோட சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ இந்த குழம்பு கெட்டியாக இருக்குங்க. இது பத்தாதுங்க. நம்ம நம்மளுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போயே பாருங்க குழம்பு எப்படி இருக்குன்னு அப்படியே பார்த்தாவே சூப்பராக நாக்கில் எச்சி ஊறுங்க. நல்ல மணமாகவும் இருக்குங்க. குழம்பு அப்படியே கமகமன்னு மணக்குதுங்க. குழம்புக்கு தேவையானதை இப்போ தாளிக்கலாம். சோம்பு, சீரகம், கல்பாசி, முடிஞ்சலை ரெண்டு ஏலக்காய், வெங்காயம், ஆறு வரமிளகாய் இதெல்லாம் வச்சுருக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு, சீரகம், கல்பாசிலாம் போட்டேங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பூண்டு தட்டி சேர்த்துக்குங்க. இது வதங்கட்டும். இப்போ வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு வதக்கிவிடுங்க. இது பாதியளவு வதங்கின பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடுங்க. எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. வதக்கின தாளிப்பை குழம்புல சேர்த்துக்கலாம். எப்பவுமே கடைசியில் ஒரு தாளிப்பு சேர்த்திங்கன்னா குழம்பு ரொம்ப வாசமாக இருக்குங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், மட்டனோட உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் எதை சேர்த்தாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. குழம்புக்கு நல்லா இருக்குங்க. நம்ம குழம்பு நல்ல வாசனையாக, நல்ல காரசாரமாக, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. இந்த காம்பினேஷன் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போது கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்படி ஒரு குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அக்கம் பக்கத்துலேயும் என்ன மட்டன் குழம்பான்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு தூக்குங்க. ஓகேங்க, நாங்கள் சீரக சம்பா சாதத்தோடு இந்த மட்டன் குழம்பு சாப்பிட போகிறோம். நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.